மூன்று பெயர்ச்சிகள் ஒரே நேரம் நடைபெறுகிறது. இந்த மூன்று பெயர்ச்சிகளால் நமக்கு திக்குமுக்கு ஆட வேண்டிய நிலை ஏற்படுது. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த மூன்று பெயர்ச்சிகள் திக்குமுக்கு ஆட வேண்டிய நிலை. இப்ப சாதாரணமா ஆடினாலே பெரிய கஷ்டம். நம்ம திக்குமுக்கு ஆயிட்டோம்னா அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? கிழக்க போறதா, மேற்க போறதா, வடக்க போறதா, தெற்க போறதா, நான் என்ன செய்யறது, கடன் வாங்குறதா, கடன் வாங்காம இருக்கிறதா, கல்யாணம் பண்றதா, கல்யாணம் பண்ணாம இருக்கிறதா, குழந்தை பெத்துக்கிறதா, பெத்துக்காம இருக்கிறதா, தொழிலை ஆரம்பிக்கிறதா வேண்டாமா, இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கும். இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்க போகுது. ஒரு விடை கிடைச்சிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு மூணு விடை கிடைக்குதுன்னு வச்சுங்க, அப்ப எல்லாருக்கும் சிரமம் தானே. அப்ப மூணு விடை கிடைக்கக்கூடிய நேரம் நம்ம வாழ்க்கையில. இது மாதிரிலாம் சில நேரங்களில தான் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால நமக்கு ஒரு நல்ல விஷயம் மூன்று நடக்க போகுது. நல்ல விஷயம் மூன்று நடக்க போகுது. அதனாலதான் இது எதை நம்ம எடுத்துக்கிறது, ஃபர்ஸ்ட் எதை எடுத்துக்கிறது, செகண்ட் எதை எடுத்துக்கிறதுன்னு இருக்கு. அதனால இப்ப நம்ம சமயோஜிதமாக செயல்பட வேண்டும் பன்னெண்டு ராசிக்காரர்களும். அது என்ன சமயோஜிதமா செயல்படணும் அப்படின்னா, எது நமக்கு முதல்ல வேணும், எது ரெண்டாவது வேணும், எது மூணாவது வேணும். இந்த மூணாவது ஒண்ணு கிடைச்சிருச்சுன்னா முன்னாடி இருக்கிற ரெண்டு கூட கிடைக்கலாம். இது மாதிரிலாம் யோசிக்கணும். ஒருத்தருக்கு இப்ப கல்யாணம் நடக்கணும், இல்லைன்னா வேலைக்கு போகணும், இல்லைன்னா வந்து இப்ப அவருக்கு ஒரு வீடு கட்டணும். இப்ப மூணு பிளான் கிடைக்குது. வீடு கட்டுறதுக்கு பேங்க் லோன் கொடுக்குறாங்க, கல்யாணத்துக்கு பொண்ணு வந்து பார்த்தாச்சு, பொண்ணு முடிய போகுது, நம்ம ஓகே சொன்னா பொண்ணு முடியுது. வேலைக்கு வெளிநாட்டுல வேலை வந்து கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாங்க, நீங்க வாங்கன்னு சொல்லி அப்ளை பண்ற அப்ளை பண்ணியிருந்திருக்கோம் முதல்ல, இப்ப விசா கிடைக்க போகுது. இது மூணுல இப்ப எதை நம்ம சூஸ் பண்றது? ஆனா மூணுமே எல்லாமே குறிப்பிட்ட காலம்தான். பேங்க் மேனேஜர் மாறிட்டாருன்னா பேங்க் லோன் கேன்சல் ஆயிடும். அதே மாதிரி கல்யாண வீட்டுல நம்ம சரியான ரிப்ளை பண்ணலன்னா அவங்க வேற மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து வேலைக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். விசாவுக்கு நம்ம எந்த பதிலும் சொல்லலை, அப்ப அதை மறுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வேலை வேற ஆட்களை வேலை போட்டுருவாங்க. ஆனா இப்ப இது மூணும் நமக்கு கிடைக்கணும். இது மாதிரி தான் உள்ள நிலை இப்ப ஆரம்பிக்க போகுது. திக்குமுக்காடுற நிலை நல்லது, கெட்டது கிடையாது. கெட்டதுல திக்குமுக்காடணும், இப்ப நல்லதுல திக்குமுக்காடுற நேரம். ஆக மொத்தம் திக்குமுக்காடுறதுங்கிறது நமக்கு போயிடுச்சு, அந்த சூழ்நிலை தான். ஆனா அதை சமயோஜிதமா பயன்படுத்தணும்.
சமயோஜிதமா பயன்படுத்தணும். பேங்க் லோனுக்கு நம்ம அக்செப்ட் பண்ணிடணும், எழுதி கொடுத்துடணும். பேங்க் மேனேஜர் வந்து பார்த்துட்டு வீடு கட்டுறதுக்கான ப்ராசஸிங் ஆரம்பிச்சிருவார். இப்போ நம்ம கவலைப்படக்கூடாது, பதற்றப்படக்கூடாது. இது எப்படி மூணு நேரத்தில் ஒரே செலவு பண்ண போறோம் அப்படின்னு இல்லை. அந்த ப்ராசஸிங் ஆகி அது நமக்கு வந்து இந்த பணம் வந்து பேங்க்ல விழுவும் போது நம்ம அதுக்கான ப்ராஜெக்ட் நடத்திட்டு தான் இருப்போம். விசாவுக்கு நம்ம ஓகே கொடுத்துடணும், வேலைக்கு வரோம் அப்படின்னு. அவங்கள்ட்ட சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், எனக்கு இந்த நாளில் விடுமுறை வேணும் நான் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். இவங்ககிட்ட நிச்சயதார்த்தத்துக்கு ஓகே கொடுத்துடணும். வெளிநாடு போயிட்டு ரெண்டு மாசம் கழிச்சு ஒரு நாள்ல வந்து நிச்சயதார்த்தத்தை பண்ணிட்டு வெளிநாடு போறோம், ரெண்டு மாசம் கழிச்சு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறோம். இப்படிதான் நம்மளுடைய பிளானை மூணையும் ஒரே நேரத்துல சக்சஸ் பண்ண முடியும். வீட்டில் உள்ள பெரியவங்களை வச்சு வீடை கட்டுறோம், ரெண்டு வருஷத்துல வேலையை முடிச்சுட்டு வரோம், வீடும் நல்ல ஃபினிஷிங்கா இருக்கும், வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம். இப்போ மூணுமே நஷ்டம் இல்லை. இது புத்திசாலித்தனமா முடிவெடுக்கிற இடம். இதுக்கு கடவுள் இப்ப அனுகிரகம் பண்ண போறார். இந்த மாதிரி புத்திசாலித்தனமா முடிவெடுக்கிறதுக்கு உள்ள நேரம் இந்த நேரம். இதுல கடவுள் நமக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுக்க போறார். கிரகங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குது. அப்படி இந்த மூன்று விஷயங்களையும் எந்தெந்த ராசிக்காரர்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும்? விருச்சக ராசி, விருச்சக ராசி நான் ஒன்னே ஒன்று சொல்றேன். இந்த சனி உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியிலிருந்து பஞ்சமகாஸ்தானம் சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துக்கு போறார். எல்லாரையும் புரிஞ்சுப்பீங்க, உலகத்தை புரிஞ்சுப்பீங்க, இயற்கையை புரிஞ்சுப்பீங்க. நமக்கு எவன் நல்லவன் எவன் கெட்டவன் எல்லாரையும் உங்களை தெரிய வச்சிரும், தெளிவு பெற்றுருவீங்க. புது மனுஷங்களை நம்பி ஒரு கூட்டணியே போட போறீங்க. அதாவது சொல்லுவாங்க, இந்த பழம் பழுக்காது, இந்த காய் பழமாகாது, இப்படிலாம் பல விஷயங்கள் சொல்லுவாங்க. எதை பத்தி காதுல வாங்காதீங்க. கடவுள் அந்த சக்தி உங்க பக்கம் உண்டு. பெரிய முனிவர்கள், பெரிய சித்தர்கள் இவங்கெல்லாம் உங்க பக்கம் இருக்கிறாங்க. அதனால அந்த அஞ்சாம் இடம்ங்கிறது வந்து அக்னி பகவான், வாயு பகவான், பூமாதேவி, ஆகாச பகவான், இந்த கங்காதேவி எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க. இதுல யாருமே குறைவில்லை. வாயு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போறார். அதனால சனி பெயர்ச்சி, பஞ்சபூதங்கள் உங்க சப்போர்ட், உங்களுக்கு பாதுகாவலர்கள்லாம் வருவாங்க. உங்களை ஒரு ப்ரொடெக்ஷனே ஆண்டவன் கொடுக்க போறான். இது சஸ்பென்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு இந்த சனி பெயர்ச்சியில. அதே மாதிரி குரு, இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா அஷ்டமத்துல போறார், எட்டு.
எட்டாம் இடத்துக்கு குரு வரும் பொழுது ஏன் இதை செஞ்சு பார்த்தா என்ன, ஏன் நம்மள என்ன எல்லாரும் இழிச்சவாயா நினைக்கிறாங்க, ஏன் நமக்கு முடியாதா பாப்போமே அப்படின்னு தைரியமா கால் எடுத்து வைக்கக்கூடிய நாள். அகலக்கால் இல்லை, ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கு. அகலக்கால் வேற, தைரியமா கால் எடுத்து வைக்கிறது வேற. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறது. இப்படி காலை வச்சீங்கன்னா கிழிஞ்சிரும். இப்படி வைக்கிறது, இந்த ஸ்டெப் இந்த ஸ்டெப், இது விருச்சிகம் இந்த நேரம். அதனால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சுங்க. ஏன்னா ஒரு ஸ்டெப் வைக்கும் போது அந்த ஸ்டெப்ல நமக்கு உடம்பும் முக்கியம், புத்திசாலித்தனம் தானா வந்துடும். அஷ்டம குருனால உங்களுக்கு மிகப்பெரிய பல கணக்குகளை எளிமையா போட்டு சக்சஸ் பண்ணுவீங்க. ஆனா ரொம்ப டஃப்பான சிலபஸ் மாதிரி தெரியும், பேப்பர் ரொம்ப கஷ்டமா இருக்கும். உட்கார்ந்து எழுதுனா மார்க் அப்படியே ஸ்கோர் அள்ளி போலாம். அதுதான் இப்போ விருச்சகத்துக்கு. அதே நேரத்துல ராகு நாலாம் இடத்துக்கு வர்றாரு. சொந்தக்காரங்க எல்லாம் பக்கத்துல சேர்த்துறாதீங்க, விலகிருங்க. அப்பதான் உங்க விருப்பம் நிறைவேறும். நீங்க உரம் குடும்பம் உறவு இப்படிலாம் ஒரு பிளானுக்குள்ள போனீங்கன்னா சக்சஸ். ஊறுகாய் மாதிரி வச்சுக்கணும் உறவை. ஊறுகாவும் உறவும் ஒண்ணு. ரொம்ப ரொம்ப சிம்பிளா புரிஞ்சு வச்சுக்கணும் இந்த வார்த்தையை. கல்யாண பத்திரிகை வச்சா கல்யாணத்துக்கு வந்துட்டு போவான், அவதோடு படிக்கணும். கல்யாணத்துக்கு வந்துட்டு போகும்போது நம்ம கவனமா இருக்கணும். அவன் எதையாவது ஒண்ணு கொளுத்தி போட்டு போயிடக்கூடாது. ஊறுகாய் வந்து ஊறுகாய் இடத்துக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்கும், தாண்டி எல்லா இடத்துலையும் ஊறுகாய் வைக்க முடியாது இல்லையா? கேது பகவான் உங்களுக்கு வந்து பத்தாம் வீட்டுக்கு வர்றார். இந்த பத்தாம் வீட்டுக்கு வரும்போது நான் இப்பதான் சொன்னேன், யாருக்காவது வாலண்டியரா போய் பாவமா இருக்க உன்னை பார்க்க நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிடாதீங்க. பாவம், புரியுதுங்களா? பாவம் பணத்தை இழந்துரும். பாவம் என்ன பண்ணும்? பணத்தை இழந்துரும். அதனால பாவமா பாக்குறேன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பணத்தை விட்டுருவீங்க. பாத்துங்க, பணம் உங்களுக்கு கொடுக்குறாரு. நீங்களே இப்பதான் பேஸ்மெண்ட்டை போட்டு பல கணக்குகளை மாத்தி உங்களுக்கான ஒரு உயர்வை ஏற்படுத்திக்க போறீங்க. ஸோ ரொம்ப பெஸ்ட் டைம் இது. இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த குதிரை இருக்கு இல்லையா, இந்த மூணு கிரக பயிற்சினால எப்படி நடக்கணும் விருச்சிக ராசி. இந்த குதிரைக்கு இப்படி ஒண்ணு லாடம் கட்டிருப்பாங்க, அப்படியே போகும், இந்த பக்கம் கூட அந்த பக்கம் கூடாது. நம்ம இலக்கு என்ன, அவ்வளவுதான். இதை பேஸ் பண்ணுங்க. கண்டிப்பா விருச்சிக ராசிக்கு முருகனுடைய அருள், சித்தர்களுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. அடிச்சு காலி பண்ணலாம், சக்சஸ்.